ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கதம்ப சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கட்டி பெருங்காயம் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. நான் கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதில் வெள்ளை உளுத்தம்பருப்பு கூட எடுத்துக்கலாம். காரத்துக்கு மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா செவக்க வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே அதில் இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு இதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். மீதம் இருக்கிற எண்ணெயில் நம்ம மற்ற பொருட்களை வதக்கிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதை போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு அது கூடவே பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூடவே நம்ம பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். பூண்டு பல் சேர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இது கூட நம்ம ஒரு பச்சை மிளகா ஒன்று, ஏற்கனவே வரமிளகா மூணு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் இப்போது நமக்கு ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கங்க. புளி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கங்க. அது கூடவே ரெண்டு கருவேப்பிலை கொத்து அது கூட சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. அது கூடவே உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை முதல்ல அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு மீதம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற பொருட்களை சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சி நமக்கு கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கதம்ப சட்னி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா இட்லி பஞ்சு போல் சாஃப்டான இட்லி கூட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த கதம்ப சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.